கோபி சுதாகரின் பரிதாபங்கள் யூடியூப் சேனல் மீது கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இவர்கள் திடீரென இப்படி பேசுபொருளாக என்ன காரணம்?
கோபி சுதாகர் வந்து தன்னோட லாபத்துக்காண்டி நிறைய வந்து கிரவுட் ஃபண்டிங்னு சொல்லி நிறைய சீட்டிங் பண்ணிட்டு தெரிஞ்சிருக்காங்க அவங்க. இந்த வீடியோ வந்து உடனே வந்து அவங்க டெலீட் பண்ணணும். இந்த பரிதாபங்கள் சேனல்ல இருக்க வீடியோ வந்து உடனே டெலீட் செய்யணும். பரிதாபங்கள் சேனல் வந்து நிரந்தரமா தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி
சமீபத்தில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் குறித்து பிரபல யூடியூபர்களான பரிதாபங்கள் கோபி சுதாகர் தங்கள் பரிதாபங்கள் யூடியூப் சேனலில் வீடியோ வெளியிட்டிருந்தனர். அதில் ஆண்ட பரம்பரை என சொல்லிக்கொள்ளும் சிலரை வெளுத்து எடுத்திருந்தனர். இது பெரும்பாலோரின் வரவேற்பை பெற்று வருகிறது. சாதி ரீதியிலான ஆணவ போக்கை விமர்சிக்கும் வகையில் வெளியிடப்பட்ட இந்த வீடியோ சாதி வெறியர்களை கோபமடையச் செய்துள்ளது. யூடியூபில் லட்சக்கணக்கான பார்வையாளர்களை இந்த வீடியோ பெற்றுள்ள நிலையில் பரிதாபங்கள் சேனலுக்கு எதிராக கோவை மாநகர காவல் ஆணையரகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் இரு குடும்பங்கள் இடையேயான மோதலை இரு சமூக மோதலாக சித்தரிப்பதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. Society Paavangal என்ற பெயரில் பரிதாபங்கள் யூடியூப் சேனலில் வீடியோ வெளியாகியிருந்தது. கவின் ஆணவ படுகொலை சம்பவத்துக்கு பிறகு ஆணவ படுகொலைகளை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்து வருகிறது. அதே நேரம் சிலர் கவினை கொலை செய்த சுர்ஜித்துக்கு ஆதரவாக பேசி வருகின்றனர். அந்த புகார் மனுவில் பரிதாபங்கள் யூடியூப் சேனலில் இரு சமூகத்தினர் இடையே பிரச்சனையை உருவாக்கும் வகையில் பல்வேறு கருத்துக்கள் இருப்பதாகவும் குறிப்பிட்ட சமூகத்தின் அடையாளங்களை குறிப்பிட்டு அந்த சமூகத்தை இழிவுபடுத்தும் வகையில் பேசியிருக்கிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளனர். அந்த வீடியோவை யூடியூப் தளத்தில் இருந்து நீக்க வேண்டும் என்றும் மேற்கொண்டு இதுபோன்ற வீடியோக்கள் வெளியிடாதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மனுவில் கூறப்பட்டுள்ளது.
இப்போ இந்த பரிதாபங்கள் சேனலில் வந்து Society Paavangal அப்படின்ற அந்த கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை இழிவுபடுத்துகிற மாதிரியும் அவங்கள பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுற மாதிரியும் அந்த வீடியோவில் இது அந்த கயிறு கட்டுறது, குரு பூஜைக்கு போகிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. அது போக முக்கியமாக வந்து இப்போ இந்த திருநெல்வேலியில் நடந்த கவின் கொலை வழக்கை மையமாக வச்சு இந்த வீடியோ உருவாக்கியிருக்காங்க. அதில் வந்து அந்த கொலைகாரன் வந்து அத்லெட்டிக் அப்படின்ற மாதிரியும் இந்த சமுதாயத்தில் இருக்கவங்க தான் வந்து இதை தூண்டி விடுற மாதிரியும் கட்டமைச்சிருக்காங்க. அதில் வந்து இந்த ரூரலில் இருக்கவங்களாம் வன்முறையை தூண்டக்கூடிய வகையில், இரு சாதிகளுக்கு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ மிளகா பொடியை போட்டு தானே வெட்டின, நேருக்கு நேரம் அருவா வச்சு ரெண்டு பேர் வீரம்னா வெட்டி பார்த்துருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கருத்துக்களோடு அந்த வீடியோ இருக்குது. இது வந்து புறநகர் பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து நிறைய கல்வியறிவு இல்லாத மக்களுக்கு இடையில வந்து அந்த புரிதல் இருக்காது. எல்லாருமே அந்த வழக்கை வந்து வழக்காக தான் பார்ப்பாங்க, கடந்து போயிடுவாங்க. ஆனால் இவங்க அதை கான்செப்டாக எடுத்து அதை ஒரு மையக்கரு மாதிரி பண்ணும்போது வந்து இது பெரிய லெவலில் வன்முறையை வெடிக்கும். அது உடனே அந்த அதுக்கு வந்து ஒரு தீர்வு காணணும், அந்த வீடியோ உடனே டெலீட் பண்ணணும் அப்படின்றக்காண்டி தான் கமிஷனர் போய் கொடுத்துருக்கோம். எங்களோட கோரிக்கையில் வந்து இந்த வீடியோ உடனே டெலீட் பண்ணணும். இந்த ப பரிதாபங்கள் சேனலில் அதை உருவாக்கின அவங்களோட ஆக்டர்ஸு, அவங்க டிராவிட்டு, கோபி சுதாகர் மேலே வழக்கு பதிவு செய்யணும், இந்த சேனலை வந்து நிரந்தரமாக தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்கோம்.
பரிதாபங்கள் யூடியூப் சேனலில் வெளியிடப்பட்டுள்ள வீடியோவில் ஏதேனும் சமுதாயத்தை நேரடியாக குறிப்பிட்டுள்ளார்களா, ஏதேனும் குறியீடுகளை வைத்துள்ளார்களா, இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்படுத்தும் வகையில் ஏதேனும் கருத்து உள்ளதா என்பதை ஆய்வு செய்த பிறகே இவ்விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கையை போலீசார் எடுப்பார்கள். சாதியை தூக்கி பிடிப்பவர்களை கலாய்த்து கோபி சுதாகர் வீடியோ வெளியிட்டது சர்ச்சையாகியுள்ளது.